சார், தேர்தல் பிரச்சாரம்லாம் சூடு பிடிச்சிருக்கு. ஸோ இந்த நிலையில வந்து கடலூர்ல செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அரசியல் விட்டே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் அரசியலை விட்டு போகிறதுனால யாருக்கு என்ன லாபம்? அவர் அரசியலில் இருந்தால் தானே எங்களுக்கெல்லாம் நல்லது. இந்தி திணிப்பு எதிர்ப்புக்காக அதை வந்து கொச்சைப்படுத்துவது போல் ஒரு ஆணவத்தோடு பிஞ்சு போன செருப்பு என்று பேசியிருக்கிறார். தமிழை வந்து செம்மொழியாக்கியது திமுக, வள்ளுவனுக்கு சிலை வைத்தது திமுக. அவர்களுடைய ஊழல் வந்து வெளிப்பட்டு விட்டது. இப்போ இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் ஸ்கேம் மூலமாக உச்சநீதிமன்றம் வந்து எல்லா பத்திரங்களுடைய உண்மைகளையும் வெளியில் சொல்லணும்னு அந்த உத்தரவிற்கு பின்னர் மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக இப்படி எல்லாரையும் கைது செய்து எதிர்கட்சிகளே இல்லாமல் தேர்தலில் ஜெயிக்கலாமா என்று மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செஞ்சுருக்கீங்கன்னு பேசினா ஓட்டு உழாது, அதனால் இப்படி ஏதாவது செய்து ஏமாற்ற முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாகத்தான் இந்திய மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. கருப்பு பணத்தை கொண்டு வந்தியா? எவ்வளோ கருப்பு பணத்தை கொண்டு வந்தா? அஞ்சு பைசா கொண்டு வந்தியா? இல்லை. அப்புறம் உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? இந்த கேள்வி தானே எல்லாருக்கிட்டையும் வரும்.
ஒரு நீண்ட இழுபறிக்கு அப்புறம் விசிகாக்கு வந்து paanai chinnam ஒதுக்கப்பட்டிருக்கு சார். பட்
எலெக்ஷன் கமிஷன் வந்து தொடர்ந்து பாஜகவிற்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டு கொண்டு வருகிறது. பாஜகவிற்கு எதிராக எலெக்ஷன் கமிஷன் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை.
விசில் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன் சரவணன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம். சார் சார் தேர்தல் பிரச்சாரம்லாம் சூடு பிடிச்சிருக்கு.
வணக்கம்.
ஸோ இந்த நிலையில வந்து கடலூர்ல செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னுடைய சொத்து மதிப்பு நூற்று பதினேழு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு யாராவது நிரூபிச்சுட்டா நான் அரசியல் விட்டே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் அரசியலை விட்டு போகிறதுனால யாருக்கு என்ன லாபம்? அவர் அரசியலில் இருந்தால் தானே எங்களுக்கெல்லாம் நல்லது. டெய்லி ஏதாவது ஒரு இது பண்ணிக்கிட்டே இருக்கார், காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கார், ஒரு விறுவிறுப்பாக போதில்லை. அவர் ஏன் அரசியலை விட்டு போனோம்?
இல்லை, ஓப்பன் சேலஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காரே சார்.
இப்போ அவர் எப்போவுமே பண்ணுறது எல்லாமே இது தானேங்க, ஓப்பன் சேலஞ்சு. இன்றைக்கி வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தமிழர்கள் உணர்வோடு ஒன்றி கலந்ததை எத்தனை பேர் உயிரை தியாகம் செஞ்சுருக்காங்க இந்தி திணிப்பு எதிர்ப்புக்காக. அதை வந்து கொச்சைப்படுத்துவது போல் ஒரு ஆணவத்தோடு பிஞ்சு போன செருப்பு என்று பேசியிருக்கிறார். அப்புறம் அவரை வந்து நீங்கள் அரசியலை விட்டு போகணுன்னா எப்படி? இப்படி இருந்து அவர் வந்து உண்மையான பாஜகவுடைய முகத்தை இருந்து இப்படி வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பாஜக எதற்காக இருக்கிறது, பாஜகவுடைய உண்மை முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வரும்.
ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தமிழ் உணர்வு வந்து இந்த திமுகவுக்கு வந்து தேர்தல் அப்போ மட்டும்தான் வரும். ஸோ நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வந்தது வந்து ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் அவருக்கு தெரியல, வரலாறு தெரியல, இல்லை வேண்டுமென்றே பொய் சொல்கிறார்.
திமுக வந்து தமிழுக்காக செய்த விஷயங்களை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கலாம். அதற்கு வந்து நேரம் காலம் பத்தாது. தமிழை வந்து செம்மொழியாக்கியது திமுக, வள்ளுவனுக்கு சிலை வைத்தது திமுக, வள்ளுவனுக்கு கோட்டம் கண்டது திமுக. எல்லா அரசு பேருந்துகளிலுமே வந்து திருக்குறளை எழுதணும்னு சொல்லி திருக்குறளை பரப்பியது யார் அப்படின்னா திமுக. ஸோ இதை மாதிரி ஒரு நான் இஷ்யூஸ் எல்லாம் அவர் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அது வந்து திமுக வந்து தமிழுக்கு என்ன செய்திருக்கிறது, தமிழ் மக்களுக்காக என்ன செய்திருக்கிறது அப்படின்றத வந்து எல்லோரும் அறிந்தது.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை தொடர்ந்து இப்போ கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி கே சிவகுமாருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய தலைவர்களுக்கு தொடர்ந்து வருமான வரித்துறையினர் வந்து நோட்டீஸ் அனுப்புறது வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க பயந்து போயிட்டாங்க அப்படின்றது அவர்களுடைய பயத்தின் வெளிப்பாடு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றார்கள். அதுதான் அவங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். அதை வந்து இனிமேலாம் பீட் பண்ணவே முடியாது அவங்களால. இப்போ இருக்கக்கூடிய தேர்தலில் வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு சீட்டு வருவதே மிக கடினம் என்ற சூழ்நிலை தான் இருக்குது. அதை மறைப்பதற்காக அது அதை வந்து மா மாற்ற வேண்டும், வேறு ஏதாவது செய்து அவர்களுடைய ஊழல் வந்து வெளிப்பட்டு விட்டது. இப்போ இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் ஸ்கேம் மூலமாக உச்சநீதிமன்றம் வந்து எல்லா பத்திரங்களுடைய உண்மைகளையும் வெளியில் சொல்லணும்னு அந்த உத்தரவிற்கு பின்னர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர்களுடைய அந்த ஊழல் வெளிப்பட்டு விட்டது. அதை மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக இப்படி எல்லாரையும் கைது செய்து எதிர்கட்சிகளே இல்லாமல் தேர்தலில் ஜெயிக்கலாமா என்று மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறதுனால இங்கேயும் ஒரு பின்னடைவு ஏற்படுமா சார்? இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதெல்லாம் தேர்தலில் ஒரு பிரதிபலிப்பு எந்த மாதிரியான பிரதிபலிப்பு?
யாருக்கான பின்னடைவுன்னு நினைக்கிறீங்க? பாஜகவுக்கா இல்லை எதிர்கட்சிகளுக்கா?
எதிர்கட்சிகள் ஒரு பின்னடைவு இருக்கும், ஒரு பயம் வராது இல்லை.
எதிர்கட்சிகளுக்கு எப்படி பின்ன எதிர்கட்சிகளுக்கு எப்படி ஒரு பின்னடைவுன்றீங்க? இதனை அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் செய்து கைது செஞ்சிருக்காருன்னு யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள். எல்லாருக்கும் தெரியும் அவர் வந்து ஊழலுக்காக அவரை கைது செய்யலை, அவர் வந்து பாஜகவிற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ்ன்றதுனால அவரை வந்து கைது செய்கிறார்கள்.
ஆனா அவங்க பிரச்சாரங்கள் அப்படிதானே மேற்கொள்றாங்க.
அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, எடுபடணும்ல அந்த பிரச்சாரம். சரி, இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இதே சொல்லிட்டு இருந்தாருன்னா புளிச்சு போயாதா? இப்போ நீங்கள் வந்து பத்து வருடங்கள் ஆட்சியில் இருந்திருக்கீங்க. ஆட்சியில் இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் பத்து வருடங்கள் ஆட்சியில் இருக்கீங்கன்னா என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும்? நாங்கள் வந்து என்ன சாதனைகளை செய்திருக்கிறோம், மக்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வளோ உயர்ந்திருக்கிறது, என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தார், நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, பெட்ரோல் டீசல் விலையை குறை பண்ணார், கேஸ் சிலிண்டர் விலையை குறை பண்ணார், ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பண்ணார், விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேணார், இதையெல்லாம் செஞ்சாரான்னு தான் கேட்கணும். இதையெல்லாம் செஞ்சாரானா அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல்வாதின்னு பேசினா எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? வாய்ப்பே இல்லை. சரி, இப்போது இந்த பத்து வருடங்களாக என்ன பேசிகிட்டு இருக்காரு? இதே தான் பேசிகிட்டு இருக்காரு. எதிர்கட்சிகளை தான் அவர் இன்னும் நினச்சிட்டு இருக்காரு, பாஜக எதிர்கட்சியாக இந்த தேர்தலை சந்திக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்காரு. யாராவது அவர்கிட்ட போய் சொல்லணும், ஐயா இல்லை நீங்கள் தான் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, நீங்கள் எதிர்கட்சி இல்லை, அதனால் நீங்கள் வந்து குற்றம் சுமத்துவதை விட்டு விட்டு என்ன பேசி என்ன செஞ்சுருக்கீங்கன்னு பேசுங்க. என்ன செஞ்சுருக்கீங்கன்னு பேசுனா ஓட்டு உழாது.
அதனால் இப்படி ஏதாவது செய்து ஏமாற்ற முடியுமான்னு பார்த்துட்ருக்காங்க.
இப்போ காங்கிரஸும் வரி பயங்கரம் அப்படின்ற ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க.
சி இந்திய மக்கள் எப்படின்னா எப்போவுமே எல்லாருமே வந்து என்னென்னா அண்டர் டாக்ஸை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஆணவத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. எல்லாரையுமே வந்து இது பண்ணி ராகுல் காந்தியை வந்து அவருடைய பதவியை பிடுங்கியது, திரு மஹுவா மொய்த்ராவுடைய பதவியை பிடுங்கினார்கள். அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ அவர்களையெல்லாம் நசுக்க பார்க்கிறார்கள். இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா மக்களிடையே பாஜக மீது ஒரு சலிப்பை, வெறுப்பை தான் ஏற்படுத்தும். இவங்க மேலே எல்லாமே வந்து ஒரு பரிதாபம் உணர்ச்சி வரும். அது கண்டிப்பாக ஓட்டுகளாக மாறும். கண்டிப்பாக இவர்களுக்காக தான் எல்லா எல்லாரும் ஓட்டு போட போகிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாகத்தான் இந்திய மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. பாஜக என்னென்னா அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்களை எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணிட்டா ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் ஏகோபித்த அளவில் எதிர்கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ நான் அதுதான் ஏன் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இவர்கள் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ப்ராமிசஸை கீப் அப் பண்ணியிருக்காங்க. மக்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வந்திருக்கிறது, பொருளாதார வளர்ச்சி வந்திருக்கிறது அப்படின்னா ஒருவேளை பாஜகவுடைய பிரச்சாரம் எடுபடலாம். ஆனால் கடந்த பத்து வருடங்களில் யாருடைய சம்பளம் இப்போ இன்றைக்கி வந்து நானூறு ரூபாய் இந்த கேஸ் சிலிண்டர் விலை நூறுரூபா போயிருக்கு. அறுபது ரூபா இருந்த பெட்ரோல் விலை நூறுரூவா வரைக்கும் போச்சு, நூற்றி பத்து ரூபா வரைக்கும் போச்சு. இப்போ குறைச்சி நூறுரூவாயில் கொண்டாந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. யாருடைய சம்பளமாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் வேலைக்கு போனீங்களா? இல்லை. சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் வேலைக்கு போகிற யாரையாவது கேட்போம், ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் வாங்கின சம்பளம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம் என்ன? நாற்பதாயிரம் வாங்கினவர் இன்றைக்கி வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சம்பளம் வாங்குறாரா? இல்லை. அப்புறம் கேஸ் சிலிண்டர் விலை மட்டும் நானூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு போச்சுன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சாமானியர்கள் மீது இப்படிப்பட்ட சுமையை ஏற்றிவிட்டு நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல்வாதி, அவரை நான் கைது செய்து சிறையில் அடைப்பேன், காங்கிரஸ் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிறதே பாவம் நூறு கோடியோ நூற்றம்பது கோடியோ, அதுக்கு நீங்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வந்து டேக்ஸ் போடுவேன் அப்படின்னா எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? அதை வந்து மக்கள் வந்து ஒரு ஏதேச்சதிகாரமாக தான் பார்ப்பாங்க, அது வந்து ஒரு ஒடுக்குமுறையாக தான் பார்ப்பாங்க. அதே போல் எல்லார் அக்கௌண்ட்லேயும் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி என்ன சொன்னார், எல்லார் அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்ச ரூபா போடலாம், கருப்பு பணத்தை கொண்டு வந்தால் இங்கே போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்தியர்கள்லாம் என்ன சொன்னாங்க, பாஞ்சு லட்சம் அக்கௌண்ட்டில் வந்து உழோன்னு சொல்லி தான் பிரச்சாரம் பண்ணாங்க எல்லாரும். இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அப்படி சொன்னோமா, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா, நாங்கள் கருப்பு பணத்தை கொண்டு வந்தால் போடலான்னாங்க. சரி, நீ போட வேணாம், கருப்பு பணத்தை கொண்டு வந்தியா? எவ்வளோ கருப்பு பணத்தை கொண்டு வந்தா? அஞ்சு பைசா கொண்டு வந்தியா? இல்லை. அப்புறம் உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? இந்த கேள்வி தானே எல்லாருக்கிட்டையும் வரும்.
அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க.
வாய்ப்பே இல்லை. பாஜகவுக்கு ஆதரவு எல்லா இடத்துலையும் குறைந்து கொண்டே வருகிறது.
ஒரு நீண்ட இழுபறிக்கு அப்புறம் விசிகாக்கு வந்து paanai chinnam ஒதுக்கப்பட்டிருக்கு சார். பட் தேர்தல் ஆணையத்தின் மீது தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது, அவங்க பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணியே நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ விசிகாக்கு paanai chinnam கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ அவங்க வந்து நியாயமாக தானே நடக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பேஸ்ல தானே அவங்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அப்போ அந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு தானே அப்படின்ற மாதிரி பேசப்படுது.
பா எலெக்ஷன் கமிஷன் வந்து தொடர்ந்து பாஜகவிற்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டு கொண்டு வருகிறது. பாஜகவிற்கு எதிராக எலெக்ஷன் கமிஷன் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை, கிள்ளி போடவில்லை, இது வரைக்கும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் சரி, மற்ற மாநிலங்கள் எல்லாமே வந்து அவர்களுடைய தலைவர்களுக்கு எல்லாம் ஆதரவாக என்ன இருக்கோ அதை மட்டுமே அவர்கள் வந்து செய்து வருகிறார்கள். தேர்தல் கமிஷனுடைய அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் சிஜிஐ இருக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டாங்க. ஆனால் அந்த உத்தரவை வந்து இவர்கள் மதிக்கவில்லை. ஒரு சட்டம் கொண்டு வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்லக்கூடிய கேபினெட் மினிஸ்டர் அதில் இருப்பாருன்றாங்க. அப்போ அவங்களுடைய மெஜாரிட்டி படி யார் அவங்க தான். ஸோ இவர்கள் கை காட்டக்கூடியவர்கள் தான் தேர்தல் கமிஷனர்களாக வருகிறார்கள். அதுலேயே வந்து ஒரு ஹிடன் பயஸ் வந்துடுது. ஸோ அவங்க நேச்சுரலி ஆதரவாகத்தான் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இப்போ விசிகாக்கு வந்து paanai chinnam கிடைச்சிடுச்சே அப்படின்றீங்க, அது என்ன உடனே கேட்ட உடனே கொடுத்துட்டாங்களா? இல்லையே. அந்த தொகுதியில் போய் நீ கட்சிக்கு சின்னம் கேட்டால் நீ அந்த தொகுதியில் போய் அப்ளை பண்ணி இருந்தால் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் இப்படி தான் நடந்ததா? குக்கர் சின்னம் அப்படி தான் கொடுத்தாங்களா? சைக்கிள் சின்னம் அப்படி தான் கொடுத்தாங்களா தமாகாவுக்கு? ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அப்புறம் எப்படி வந்து இவர்கள் நியாயமாக நடந்து கொள்கிறார்கள்னு சொல்ல முடியும்? அதே போல் இது வந்து போராட்டத்திற்கு பிறகு கிடைத்த வெற்றி, அது எங்கே வந்து நெகட்டிவாக போகுமோ அப்படின்ற அந்த போராட்டத்திற்கு பிறகு இது நியாயமாக கிடைக்க வேண்டியது. இதை போராடி பெறுவது ஜனநாயகம் அல்ல. நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாமே போராடி பெறுகிறோம் என்றால் அதுவே வந்து தேர்தல் கமிஷனுக்கு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம்.
அப்போ தேர்தல் ஆணையம் வந்து பாஜக தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அப்சல்யூட்லி. எதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அதே போல அதிமுகவுடைய கேண்டிடேட் லிஸ்ட்டும் ரொம்ப வீக்கா இருக்கு. ஸோ அவங்களும் மறைமுகமா பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்காக இவங்க ஒர்க் பண்றாங்கன்ற மாதிரி பேச்சும் போயிட்டு இருக்கே சார்.
ரெண்டு பேரும் ஜெயிக்க போகிறது கிடையாது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அதிமுக வந்து என்னென்னா பாஜகவோட மறைமுக கூட்டணியில் தான் இருக்குது. இப்போது இத்தனை நாட்கள் வந்து பரப்புரை போயிடுச்சு. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தடவை பாஜகவை கடுமையாக சாடி இருக்கிறார்களா? திரு பிர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எய்ம்ஸ் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னால் சொல்ல முடியும். எய்ம்ஸ் வந்து கட்டலை பிரச்சனை அப்படின்னு சொல்லி எங்களுடைய இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நீங்கள் நிஜமாவே அந்த எய்ம்ஸ் யாருக்கானது? திமுகவுக்காக கட்டுறாங்களா? அது யாருக்காக கட்டுறாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழர்களுக்காக கட்டப்படக்கூடிய ஒரு நிறுவனம். இப்போ அது கட்டலைன்னா பாதிப்பு யாருக்கு? தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதிமுக என்னவாக இருக்கிறது? தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறது. ஸோ எய்ம்ஸுக்காக நீங்கள் கொடுத்த குரல் என்ன?
என்ன சொல்கிறார் அவர்? திரு உதயநிதி ஸ்டாலின் என்ன எப்போ பாரு கல்லை கொண்டு போகிறாரு. ஐயா, நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி திரு உதயநிதி ஸ்டாலினை பார்த்து அல்ல, மோடிஜியை பார்த்து. ஏன் அந்த தைரியம் வரமாட்டேங்குது உங்களுக்கு? இதுலேயும் வந்து ஒரு அற்பத்தனமான அரசியலை, பாஜக மேலே போகக்கூடிய விமர்சனங்களை திமுக மேலே வந்து திருப்ப தானே பார்க்குறீங்க. நீங்கள் ஏன் போராடலன்னு சொல்லி கேட்குறாங்களா? ஐயா, நாங்கள் தானே போராடிட்டு இருக்கிறோம் எய்ம்ஸுக்கு. நாங்கள் வந்து பாராளுமன்றத்தை முடக்கினோம்னா நீங்கள் எதுக்கு முடக்குனீங்க? அவர் வந்து டிடிபியிலேருந்து நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்தாங்க. அதை எடுக்கக்கூடாதுன்றதுக்காக பாஜக பேச்சை கேட்டு பாராளுமன்றத்தை முடக்கினீர்கள். ஏதோ தமிழ்நாட்டுக்காக முடக்கின மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. அதிமுக என்பது முழுக்க முழுக்க அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அந்த மறைமுக கூட்டணி இன்றும் தொடர்கிறது. ஏன்னா அந்த அமலாக்கத்துறை வழக்குகள் பயமுறுத்திட்டு இருக்குது அவர்களை. ஆளுநருடைய அந்த கோப்புகள், சாங்ஷன் ஃபார் ப்ராசிக்யூஷன், அந்த கோப்புகள் இருக்குது, அதுவும் இவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது.
இப்போ ஆளுநர் சொன்னோன்னா ஞாபகம் வருது. அப்போ அதி பாஜகவில் வந்து ஆளுநரே இறக்கியிருக்கிறாங்க. ஆளுநருடைய பதவியை ரிசைன் பண்ணி தமிழிசை வந்து வேட்பாளராக இப்போ நிற்கிறாங்க. ஸோ வாக்கு வங்கி எந்த அளவுக்கு உயரும்? நீங்க ஜெயிக்க மாட்டாங்கன்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. வாக்கு வங்கி உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சரி, அது தெரியல. வாக்கு வங்கி பாஜக வந்து பாமகவோடு நிற்குது. ஸோ பாமகவுடைய வாக்குகள் சில இடங்களில் இங்கே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாமகவுக்கு ஓரளவு செல்வாக்கு இருக்கிறது, ஜெயிக்க முடியாது.
இல்ல பதினாலு சதவீதம் பதினைந்து சதவீதம் வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. உயரலாம், எவ்வளோ உயருன்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்க சொல்கிறது எல்லாமே எக்ஸாஜரேட்டட் கிளைம்ஸ். அதே போல் பாஜகவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்வில்லிங் கண்டெஸ்டன்ஸ். இவர் என்ன சொல்கிறாரு? திரு மோடி என்ன கிட்ட கே கேட்டுக்கொண்டார், நான் போட்டியிடுகிறேன். திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், எனக்கு வந்து ச தமிழ்நாடு அரசியலிலே விருப்பம் இல்லை, சாரி டெல்லி அரசியலிலே விருப்பம் இல்லை, எனக்கு தமிழ்நாடு அரசியல் தான். ஆனாலும் மோடி என்னை கேட்டுக்கொண்டார், நான் போட்டியிடுகிறேன். நான் ஏற்கனவே எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டேன், ஒன்றிய அமைச்சராக இருக்கிறேன். ஆனாலும் என்னை மோடி போட்டியிட சொன்னார், நான் போட்டியிடுகிறேன். நான் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருக்கிறேன், ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டேன். நான் வந்து இப்போ என்னை வந்து போட்டியிட சொல்கிறாங்க, நான் போட்டியிடுறேன். இப்போ திருப்பி எல்லாருக்கும் கேள்வி, எல்லாம் தோல்வி. இப்போ இப்போ தோல்வி அடைஞ்சிடாங்கன்னு வச்சுக்கோங்க. தோல்வி அடைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. இப்போ திரு எல்முருகன் இல்லை வந்து திரு நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறாருன்னு வச்சுப்போம். என்ன பண்ணுவார்? எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வாரா இல்லை எம்பி பதவியை ராஜினாமா செய்வாரா? என்ன அப்போ எம்எல்ஏ ஓட்டு போட்டு எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்த மக்கள் எல்லாம் முட்டாளா? எப்படி அவருக்கு ஓட்டு போடுவாங்க? இதெல்லாம் அராஜக மாணவம். இன்னொன்று வந்து என்னென்னா, அங்கே போட்டியிடுவதற்கு ஆட்கள் இல்லை, டேலண்ட் டெபிசிட். அதனால தான் இப்படி வந்து ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு வந்து ஜெயிச்சவங்களை, ஏற்கனவே எம்பியாக இருக்கவங்களை கூப்பிட்டு வந்து எம்பியாக நிற்க வைக்கிறது, ஏற்கனவே எம்எல்ஏவாக இருக்கவங்களை இது பண்ண வேண்டியது, கவர்னராக இருக்கவங்களை ரிசைன் பண்ணி கொண்டு வர வேண்டியது, எனக்கு அரசியலில் விருப்பம் இல்லாதவங்களோட நிற்க வைக்கிறது. ஸோ இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது.
இல்ல பாமக கூட்டணி மட்டும் ஒரு காரணம்னு சொல்ல முடியாது இல்லையா? அண்ணாமலை அவர்களும் என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்டிருக்கிறாரு. அதெல்லாம் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காதா?
என்ன இம்பேக்டை க்ரியேட் பண்ண போகுது? இம்பேக்டை க்ரியேட் பண்ணியிருந்தால் தான் தைரியமாக நிற்பார் எலெக்ஷனில். இம்பேக்டே இல்லைன்றதுனால தானே இப்போவே ஒரு கேவியேட்டை போடுறாரு.
அப்புறம் என்ன சொல்வார், நான் வந்து கோயம்புத்தூரில், அவர் கோயம்புத்தூர், நான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்வேன்வார். அதுக்கு இப்போயே ஒரு தோ அங்கே கோயம்புத்தூரில் தோற்று போயிடுவோன்றதுக்கு இப்போயே காரணங்களை கிரியேட் பண்ணுறாரு. நான் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ததால் என்னால் கோவையை பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லி தோற்ற பிறகு காரணம் சொல்வார்.
இப்போ பாமக கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் கொஞ்சம் விமர்சனங்கள் எழுந்திருக்கே. திருமணத்திற்கு வந்து பெற்றோர்களுடைய அனுமதியை நான் வந்து பெற்றுக் கொடுக்குற சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாஜகவோட கூட்டணியிலே இருந்துட்டு நீட் தேர்வு விலக்கை பத்தி நாங்க கேட்போம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு.
இல்லை, பாஜக பாமகவுடைய கூட்டணி எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்பதை வந்து முதல்வர் தர்மபுரியில் வந்து நடந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறார். தர்மபுரி கிருஷ்ணகிரியில் நடந்த கூட்டத்தில் தெளிவாக விளக்கி சொல்லியிருக்காரு. சமூக நீதி பேசக்கூடிய பாமக எப்படி வந்து சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோடு கூட்டணியில் இருக்குது அப்படின்ற அந்த கேள்வியை வந்து முன்வைத்திருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், மருத்துவர் ஐயா சொல்கிறாரு. வலியுறுத்துறாரா? வலியுறுத்த வேண்டியது தானே பாஜகவை. அதெல்லாம் ஒரு கூட்டணிக்கு வந்து இதெல்லாம் ஒரு முன் என்னன்னு சொல்லி இதெல்லாம் ஒரு ப்ரீ கண்டிஷனாக போடலாமே, ஏன் போடல? அப்போ யார் அவங்க கூட்டணி, யாருடைய பலத்தில் கூட்டணி இருக்குது, யார் வந்து இதில் ஸ்ட்ராங் பார்ட்னர்? தமிழ்நாட்டு மக்களுக்காக அப்போ இந்த நீங்கள் கூட்டணியை வைக்கல, கொள்கைக்காக இந்த கூட்டணியை வைக்கல, ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக அதற்காக நீங்கள் இந்த கூட்டணியை வச்சுருக்கீங்க. இங்கே தமிழ்நாடு அரசை வந்து நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்னு சொல்கிறாரு, நம்ம கணக்கெடுப்பு நடத்த முடியாதுன்னு தெரிஞ்சும் கேட்குறாரு. அப்போது ஒன்றிய அரசை தானே நீங்கள் வலியுறுத்தணும், ஏன் அதை வலியுறுத்த மாட்டீங்க? வலியுறுத்துவதற்காக பாமக செய்த விஷயங்கள் என்ன? ஸோ இது இந்த கேள்விகள் எல்லாம் எழுகிறதே, இதுக்கெல்லாம் பதில் இருக்கா? பதில் கிடையாது. அப்புறம் அந்த கூட்டணி எப்படி ஜெல்லாவும், எப்படி மக்களின் மனங்களை வெல்லும்?
இறுதியாக ஒரு கேள்வி. தடா பெரியசாமி அவர்கள் பாஜக அணியுடைய பட்டியலினத்து மாநில தலைவர். அவர் அவர் வந்து பாஜகவிலிருந்து விலகி இப்போ வந்து அதிமுகவில் சேர்ந்திருக்கிறாரு. அவர் சேர்ந்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணாமலையும் திருமாவளவனும் ரகசிய கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ஏதோ அவர் கூட்டணி க கட்சியிலேருந்து வெளியில் வந்து அதிமுகவில் சேரணும், அதுக்கு ஏதோ ஒரு காரணம் தேவை, அதனால் இப்படி ஒரு காரணத்தை சொல்லி வெளியில் போயிருக்காரு. சி நமக்கு தெரியுது. இப்போ நான் தான் சொன்னேன், பாஜகவில் யாருக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறாங்க, எதுக்காக சீட்டு கொடுக்குறாங்கன்றதை தெளிவாக சொல்லியாச்சு. அப்புறம் திருப்பி பாஜக இங்கே வலிமையான கூட்டணி, அவங்க இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்கன்றதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்ல, அவரே இறுதியா என்ன சொல்றாருன்னா, பட்டியலினத்தவருக்கு பாஜகவுல அங்கீகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு.
சி பாஜகவை பொறுத்தவரை அது வந்து ஒரு உயர் ஜாதி இந்துக்களுக்கான கட்சி. ஒடுக்கப்பட்ட இந்துக்களுக்காக அவர்கள் என்றைக்குமே வந்து குரல் கொடுக்க மாட்டார்கள். அவங்க எல்லாரையும் ஒரு டோக்கனிசமாக தான் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிம்பிளாக யூஸ் பண்ணிப்பாங்க. கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா, நம்முடைய பிரதமராக இதுக்கு முன்னாடி ராம்நாத் கோவிந்த் இருந்தார், அவரை கொண்டு வந்தாங்க. அதே போல் இப்போ வந்து திரௌபதி முர்முவை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு வந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் நடந்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். யாராவது வந்து அவருக்கு ஆதரவாக பேசினாங்களா பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள்? இல்லை. திரௌபதி முர்மு அவர்கள் பாராளுமன்ற புதிய கட்டட திறப்பு விழாவிற்கு அழைக்கப்படவில்லை. ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு அவர் வந்து அழைக்கப்படவில்லை. என்ன காரணம்? ஒடுக்கப்பட்ட இந்துன்ற காரணத்தினாலயா? இந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம். பெண் என்பதாலா? பழங்குடி இனத்தை சார்ந்தவர் என்பதாலா? இந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம், பதிலே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கிட்ட போய் நம்ம எப்படி வந்து பழங்குடி இனத்தவருக்காகவோ இல்லை இவர்கள் வந்து பட்டியலினத்தவருக்காகவோ ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்காகவோ குரல் கொடுப்பார்கள், அவர்களுடைய நலனை மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியும்? இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க பாஜக. அப்போ என்ன செய்திருக்க வேண்டும் அவர்கள்? அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இங்கே தமிழ்நாட்டில் அமுலில் இருக்குது. அதை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் கொண்டு வந்திருக்கணும்ல செயலியே. இப்போ இந்த அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டால் பயன்பெறுபவர்கள் யார்? இந்துக்கள் தானே. ஸோ இதிலிருந்தே தெரிகிறதே.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.